பசும்பொன் தேவரவர் பாதங்கள் பற்றினமே. பசும்பொன் தேவரவர் பாதங்கள் பற்றினமே.
அந்த காலத்திலே பார்த்தால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்று, அதிலும் குறிப்பாக பர்மா தேசத்திற்கு சென்று முத்திரை பதித்தவர்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பாவினுடைய தந்தையார் ஆர் எம் ஆர் தேவர் அவர்கள் பர்மா தமிழர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர். அதே போல தெய்வீக திருமகனார் அவர்களுடைய உற்ற தோழர், நெருங்கிய உறவினர். அது மட்டுமல்லாது நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், பர்மா விஜயம் என்ற அந்த நிகழ்வு, அந்த நிகழ்விலே உடன் இருந்து பணியாற்றியவர்களிலே ஏற்பாடு செய்ததிலே என்னுடைய தாத்தாவிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இன்றைக்கும் ரங்கூனிலே லூயி ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழர் சங்க கட்டிடம் என்பது எங்களுக்கு சொந்தமான கட்டிடம். அங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கும் தமிழ் சங்கத்தில் இருக்கிறவர்கள் எங்களை அடி அங்கே வர சொல்லி அழைத்து கொண்டிருக்கிறார்கள். கால சூழ்நிலையின் காரணமாக செல்ல முடியாத சூழல் இருக்கிறது. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படி பல்வேறு நிலைகளிலே முத்திரை பதித்த நம்முடைய இனம் இன்றைக்கு இந்த பொதுக்குழு தீர்மானத்தை கொடுத்தார்கள். மிகச் சிறப்பான தீர்மானங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள், அவருடைய வரலாறு என்பது இந்த நாட்டிலே மறைக்கப்பட்ட ஒன்று. பூலித்தேவர் அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் ஓரளவு மக்கள் அறிந்து வைத்திருந்தாலும் கூட வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்களுடைய சேவை என்பது அளப்பரியது. வரலாற்றிலே முழுமையாக மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கு நான்காம் தமிழ் சங்கத்தை உருவாக்கி தமிழ் நூல்களெல்லாம் அச்சிடப்பட்டிருக்கக்கூடிய இருக்கிறது என்று சொன்னால் அதிலே வீரமாமுனிவரின் பங்கு பெரிய பங்கு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கு மூல காரணமாக இருந்து அன்றைக்கு அச்சு மிஷினை பிரெஞ்சிலிருந்து இறக்குமதி செய்து, காகிதத்தை இறக்குமதி செய்து அதற்கு பல லட்சம் ரூபாய்களை அந்த நாளிலேயே செலவிட்டவர்தான் நம்முடைய வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள்.
இதை வரலாறு, இந்த வரலாறுகள்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு மெரினாவிலே சிலை வைக்க வேண்டும் என்று இந்த தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது. வீரமாமுனிவருக்கு மெரினாவிலே சிலை இருக்கிறது. ஆனால் வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்களுக்கு கட்டாயம் அங்கே இருக்க வேண்டும் என்பதுதான் சரியான ஒரு நிலைப்பாடு. இன்றைக்கு கப்பலோட்டிய தமிழன் வ உ சியை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். சுதேசி கப்பலை முதல் முதலிலே சுதேசி கப்பல் தொடங்கினார் என்ற மிகப்பெரிய பெருமைக்கு சொந்தக்காரர். ஆனால் அன்றைக்கு அந்த சுதேசி கப்பல் வாங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு லட்சம் ரூபாய் தேவை. அந்த ஒரு லட்சம் ரூபாய் நிதியை திரட்டுவதற்காக அந்த குழுவானது வ உ சி அவர்கள் தலைமையிலே நம்முடைய முதல் முதலாக பாண்டித்துரை தேவர் அவர்களை சந்திக்க செல்கிறார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய எண்ணமெல்லாம் ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பெரிய தொகையை நமது பாண்டித்துரை தேவர் அவர்கள் தந்தால் அதை வைத்து மற்றவர்களிடத்திலே அணுகலாம் என்கின்ற அடிப்படையிலே வ உ சி அவர்களும் அவரோடு இணைந்தவர்களும் செல்லுகின்ற பொழுது வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள் கேட்ட கேள்வி, சுதேசி கப்பல் வாங்க எவ்வளவு பணம் தேவை? அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. அந்த காலத்தில் ஒரு லட்சங்கிறது எவ்வளவு பெரிய தொகை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக அந்த ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது, நீங்கள் முதலிலே ஒரு நன்கொடை கொடுத்து தொடங்கி வைத்தால் அடுத்த வேலையை நாங்கள் பார்க்க சுலபமாக இருக்கும் என்று சொல்லுகின்ற நிலையிலே வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள் அந்த ஒரு லட்சம் ரூபாயையும் முழுமையாக கொடுத்து அன்றைக்கு சுதேசி கப்பல் வாங்குவதற்கு வாங்கி கொடுத்தவர் பாண்டித்துரை தேவர் என்ற வரலாறு இந்த நாட்டிலே மறைக்கப்பட்டிருக்கிறது. இது பாட நூல்களிலே வர வேண்டும், நமது பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். நம்முடைய இனத்தினுடைய பெருமை அது யாராக இருந்தாலும் சரி, முதலாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திர போராட்டத்திலே முதல் முதல் கால் பதித்தவர் நம்முடைய முதல் போராளி நமது பூலித்தேவர் ஐயா அவர்கள்.
அதே போல நம்முடைய வே வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், அதே போலத்தான் நமது பாண்டித்துரை தேவர் அவர்களும், அதே போலத்தான் நம்முடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும், இவர்கள் அத்துணை பேருடைய வரலாறுகளும் ஏதோ ஒரு ஜாதியைச் சேர்ந்த தலைவர்கள் என்கின்ற முறையிலே மறைக்கப்படுகிறது என்று சொன்னால் அதையெல்லாம் நாம் வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய அடுத்த சமுதாயத்திற்கு, நம்முடைய ஜென்ரேஷனுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு முதலிலே இந்த தகவல்களை எல்லாம் நாம் கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு ஐயா சோலையா அய்யர் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் முதல்லே சொன்னதைப் போல ஒவ்வொருவரையும் எப்படி அறிந்து வைத்திருக்கிறாரோ அதே போல நம்முடைய இனத்தை சேர்ந்த ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருக்கும்போது நான் பல முறை சந்தித்திருக்கிறேன். என்ன செய்தி சொன்னாலும் சரி, இரண்டே செகண்டில் போங்க பார்த்துக்கலான்னு சொல்லுவார்கள். அதிலும் குறிப்பாக நான் தாம்பரம் நகரமன்ற தலைவராக போட்டியிட்ட பொழுது அவர்கள்தான் ஆணையராக இருந்தார். அப்பொழுது என்னிலே என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, தம்பி, ஒரு எம்எல்ஏ ஆகிறது வந்து பெரிய விஷயம் இல்லை, ஒரு எம்பி ஆகிறது பெரிய விஷயம் இல்லை, அபிராமத்திலிருந்து மேலக்கன்னிசேரியிலிருந்து வந்து இன்றைக்கு தாம்பரத்தினுடைய புரட்சி தலைவி அம்மா அவருடைய வேட்பாளராக நிற்கிறீங்க நீங்கள், இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாம்பரத்தை பொறுத்த மட்டும் இந்தந்த பகுதியில் நிலவரம் இப்படி இப்படி இருக்கிறது என்றெல்லாம் எனக்கு அவ்வப்போது அறிவுரை சொன்னவர். ஆக ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியாக இங்கே வந்து கால் பதித்தோம் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு கடினம் என்பதனை அவர்கள் உணர்ந்ததால் தான் நம்மை சேர்ந்த ஒருவன் உருவாக வேண்டும் என்று சொல்லி என்னை பல முறை தேர்தல் நேரத்திலே தொடர்பு கொண்டு சில அறிவுரைகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நான் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து, ஏன்னா அப்போ வந்து மக்கள் ஓட்டு, மிகப்பெரிய வெற்றியை அடைந்து. ஏனென்று சொன்னால் அப்பொழுதெல்லாம் அங்கே தாம்பரத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், நம்மெல்லாம் இங்கே வடக்கு பக்கம் வந்தால் மைனாரிட்டி, அங்கே சவுத்தில் போனால் தான் மெஜாரிட்டி. ஆக இந்த சூழலிலே அனைத்து இனத்தவர்களையும் அனைத்து மதத்தவர்களையும் இனத்தவர்களையும் ஒன்றிணைத்து ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியாக தாம்பரம் நகரமன்றத்தினுடைய தலைவராக வருவதென்பது அன்றைக்கு பல்வேறு அரசியல் சூழல்கள், அம்மாவுடைய ஆதரவு என்று பல்வேறு சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த பதவியிலே அமர்ந்தவுடன் நம்மவர்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே மேடையிலே கூட அண்ணன் சொன்னாங்க, இன்ஜினியர் சொன்னார், உங்களை வந்து பார்த்தேன், பூமிநாதன் சொன்னாங்க. யார் வந்தாலும் நாம் யார் எந்தெந்த நிலையிலே இருந்தாலும் சென்னையை பொறுத்த மட்டிலே நம்மவர்கள் என்று தெரிந்தால் நம்மால் என்ன முடியுமோ அதை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். தெரியாமலே இருக்கிறோம். நிறைய சகோதரிகள் இருக்காங்க, ப்ரொஃபஸராக இருக்காங்க, பிரின்ஸ்பாலாக இருக்காங்க, அதே போல் மருத்துவர்களாக இருக்காங்க. யாருக்கும் யாரையும் சரியாக தெரியலை. ஆக அந்த தொடர்புகளை வைத்துக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு சேர்மனாக இருந்த பொழுது நம்மவர்கள் என்று ஒரு தெரிந்தால் என்ன முடியுமோ உடனடியாக செய்து அனுப்பக்கூடிய ஒரு சூழலிலே அன்று நாம் இருந்தோம். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த மண்ணை ஆண்டவர்கள் மூவேந்தர் காலத்திலே தொடங்கி அம்மா காலம் வரை இந்த மண்ணை நாம் தான் ஆண்டு கொண்டு இருந்தோம், நேரடியாகவோ மறைமுகமாகவோ. ஆனால் இன்றைக்கு கால சூழ்நிலைகள் வெவ்வேறு மாதிரி சென்று கொண்டிருந்தாலும் எப்படியும் இந்த மண்ணை ஆள பிறந்தவர்கள் நாம் தான் என்று என்கின்ற முடிவிலே நாங்கள் எல்லாம், என்னை போன்றவர்கள் எல்லாம் சில முடிவுகளை எடுத்து நாங்கள் ஒரு வழியிலே சென்று கொண்டு இருக்கிறோம். ஆக இந்த நாட்டிலே வா ஆள பிறந்த இந்த சமுதாயத்தினுடைய வரலாறுகள் தொடர்ந்து மறைக்கப்படுவதை இதை போன்ற நம்முடைய சங்கங்கள், நம்முடைய நிர்வாகிகள், அதே போல இந்த உறவின் முறையினர் நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு நம்முடைய பெருமைகளை, நம்முடைய மூதாதையருடைய பெருமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்வது நம்முடைய கடமை என்று சொல்லி இந்த நிகழ்வினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே அனைவருக்கும் விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றியினை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் முன்னால் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் வணக்கம். நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய பேச்சாளராக கிடையாது. இருந்தாலும் இந்த அனைத்து மறவர் பொதுநல சங்கத்தில் தீர்மானத்தில் ஒன்று படித்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களில் இருக்கும் மறவர் சமுதாயத்தை ஒன்றிணைத்து இந்து மறவர் என்ற அரசாணை பிறப்பிக்க வேண்டுகிறோம் என்ற ஒன்று இருக்கு. இதுதான் இந்த இந்த இந்தியாவில் தே தேசியமும் தெய்வீகம் என்று கண்கள் சொன்ன ஐயா பசும்பொன் ஐயா அவருக்கு என்ன என்று சொல்ல, அவர் ஒரு ஞானி என்பது தான் தெரிகிறது. இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த தெய்வீகம் பாதுகாக்கப்பட வேண்டும். தெய்வீகம் என்பது கலாச்சாரம், நம்முடைய சமுதாய வழிபாடுகள், அதான் சனாதானம். இதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். இந்த முறையில் ஐயா முத முதலில் இந்த இந்தியா நாட்டுக்கு வந்து சுதந்திர தாகத்தை ஏற்படுத்திய பூலித்தேவர் தான் செய்திருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு இந்து சமுதாயத்தில் பிறந்த, இந்த இந்து சமுதாயமான இந்த சனாதன தர்மத்தில் பிறந்து இந்த நாட்டின் என்னுடைய என்னுடைய இந்த பாரத நாட்டில் என்னுடைய கலாச்சாரமும் என்னுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது என்ற உணர்வோடு தான் முத முதல்ல அவர் வந்து இந்த சுதந்திர தாகத்தை முத முதல்ல ஏற்படுத்தியிருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு பெருமைக்கான விஷயம். இந்த சமுதாயத்திற்காக நான் அதை தலை வணங்குகிறேன். ஏன்னா ஒரு ஒரு நாட்டின் கலாச்சாரம் அழிந்து விட்டால் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதுதான் இப்ப நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அந்த கலாச்சாரத்தை அழியாமல் பாதுகாப்பது தான் இந்த இதே மாதிரி நம்ம சுதந்திர தியாகிகள் பிறந்த இந்த சுதந்திர தியாகிகள், அதாவது இந்த தேவ சமுதாயத்தில் வந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. அதுதான் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதிலும் ஒரு மனிதன் வாழ்நெறியில் எப்படி வாழ்கிறான், எப்படி தன்னுடைய தன்னுடைய உணர்வை எப்படி கடைபிடிக்கிறான் என்பதற்கு உணர்வாகத்தான் அவருடைய மரணம் ஒரு தெய்வீகமான ஒரு இடத்தில் அமையப்பட்டது. அதுதான் இறைவனுடைய இறைவன் இறை இறைவனோடு சேர்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருடைய வாழ்க்கை அது இறைவனோட சேர்ந்தது தான் அந்த வாழ்க்கை. காரணம் என்ன, அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு தேசப்பற்றோடு வாழ்ந்திருக்கிறார். அதான் இறைவனையே இறைவன் அவரை தன்னோடு சேர்த்து கொண்டான். அதுபோலத்தான் தேசம் தெய்வம் சொன்ன பெருமா பெருமானார் பசும்பொன்னையா அவர்கள் நான் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன். தன்னை எவரும் வேறொரு கண்ணோடு பார்க்கக்கூடாது என்பதற்காக தன் மீசை எடுத்து நான் ஒரு சித்தர் என்பதை உலகுக்கு எடுத்து காட்டியவர். ஏனென்றால் அவருடைய அவருடைய சமாதி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கோயிலாகி கொண்டிருக்கிறது, கோயில் போல் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் அதுதான், தன்னுடைய தேசியமும் தெய்வீக கலாச்சாரம் மாறக்கூடாது என்பதுதான். ஸோ இந்த விழாவில் நான் கலந்து ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களெல்லாம் சந்தோஷம், உங்களெல்லாம் நான் சந்திச்சு மிக மிகவும் ச சந்தோஷப்படுறேன். இந்த சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டில் அதிக பேர் கலந்து கொண்டது இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்பதில் மிக மிக அதை உங்களுக்கு கேட்கும் போது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருப்பது ரொம்ப இதாக இருக்கிறது.
அதுபோல் வருங்காலத்தில் இந்த தேவர் சமுதாயம் இந்து சமுதாயமாக மாற வேண்டும், இந்நாட்டின் கலாச்சாரங்கள் போற்றப்பட வேண்டும், சனாதனம் வளர வேண்டும் என்று வாழ்த்தி உங்களையெல்லாம் சந்தித்து மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெய்ஹிந்த், பாரத மாதா கி.
கோட்டை ஆதிநாராயணன் அவர்கள் அவர் ஒரு அரண்மனை கட்டியிருக்கேன், தாங்கள் தான் திறந்து வைக்க வேண்டும் என்று பூலித்தேவர் இருக்கும் இடத்தில் தெரிந்து கொண்டு அவர் சொல்ல, அதை அறிந்த பிரிட்டிஷார் அந்த ஆதிநாராயணனை மிரட்டி பூலித்தேவரை திறக்கோடு நாங்கள் அவரை கைது செய்வோம், நீ வெளியே சொல்லக்கூடாது அப்படி என்று அவரை பணிய வைத்து இறுதியில் பூலித்தேவர் ஆரணி கோட்டையை திறக்க வரும்போது ஒரு மிகப்பெரிய கூண்டை தயார் செய்து இவர் திறக்கும் போது அந்த கூண்டு மூடப்படும். அதை அவரை அரெஸ்ட் பண்ணி பாளையங்கோட்டை கொண்டு செல்லும் வழியில் கை விலங்கு கால் விலங்கு போட்டு கூட்டிட்டு போகும்போது உங்களுடைய இறுதி ஆசை ஏதாவது உண்டான்னு கேட்கும்போது சங்கரங்கோவிலில் கோமதி அம்மனை அம்மையை வணங்கி ஒரு முறை எனக்கு வழிவிட்டால் போதும் என்று சொல்ல சங்கரன்கோவில் கொண்டு செல்கிறார்கள். அங்கே சங்கரன்கோவில் உள்ள கோ மண்டபத்துக்கு உள்ளே போன உடனே அவனுடைய குரு வேலப்ப தேசிகர் திருவாவடுதுறை ஆதீனம் பத்தாவது சன்னிதானம் அவர்கள் அவர் எதிர்க்க வந்து அவர் ஒரு புலி புலித்தேவா நான் வந்துவிட்டேன் என்று சொல்ல, அவரை நினைத்து இவர் தியானம் செய்ய அவர் வந்துவிட்டேன் என்று சொல்ல கை விலங்குகள் கால் விலங்குகள் உடையப்பட்டு புகமூட்டம் வந்து அப்படியே வாயு சமாதி ஆகிறார். அதான் இன்னைக்கு சங்கரன்கோயில இருக்கும் அவருடைய நினைவு அரங்கத்தை முதலில் நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீர்கள், பார்க்கலாம். அப்படிப்பட்ட நமக்கு தெரிந்து வரலாற்றில் திரிசங்கி சக்கரவர்த்தியால் வாயு சமாதி ஆனதாக வரலாறு கூறுகிறது. அதுக்கடுத்து நம்முடைய மாவீரர் மாமன்னன் பூலித்தேவர் தான் வாயு சமாதி ஆகியிருக்கிற இரண்டாவது இது. அதுக்கப்புறம் நம்ம சரித்திரம் இல்லை, நமக்கு ஆதாரம் இல்லை, கேள்விப்படவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மாவீரனுடைய முதல் சுதந்திர போராட்ட மாவீரனுடைய இது இந்திய நாட்டில் சிப்பாய் கழகம் தான் முதல் சுதந்திர போராட்ட வீரன் என்று பேசப்படுகிறது. அதை மாற்றி அமைத்து மத்திய அரசாங்கத்துக்கு சரியான முறையில் ஒரு அணுகுமுறை வைத்து அதை மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.